ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் சந்தோஷ வாழ்க்கையை ஏற்ற துணையை நான் இப்பொழுது கொண்டு வந்து உள்ளேன். அதை மனதார பெற்றுக்கொள் தங்கமே. இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தவே உன் அப்பா முருகன் நான் வந்தது போல் உனக்கு துணையாக ஏற்ற துணையையும் கொண்டு வந்திருக்கின்றேன் தங்கமே. அந்த துணை எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சியாகவே வைத்து கொள்ளப் போகின்றார். யார் மனதும் புண்படக்கூடாது என்று நீ எப்போதும் பட்டுத்தான் நடந்து கொள்கின்றாய். அதனால்தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகின்றார்கள். நீ இல்லாமல் அவர்களுக்கு பல விஷயங்கள் முடியாது என்ற உண்மையை அவர்கள் மறந்தும் விடுகின்றார்கள். அதனை உணராமல் நீ அன்பு கொடுத்து உனக்கு சங்கடத்தையும் தேடிக்கொள்கின்றாய். இனிமேல் பிறரை பார்க்காதே, உன் வாழ்க்கையை முதலில் பார். உன் வாழ்க்கைக்கு ஏற்ற துணைக்கு முக்கியத்துவம் கொடு. நீ செய்யும் நல்லதை நான் காண்கின்றேன். அதற்கான பலனையும் நிச்சயம் நீ உணர்வாய். உன் மனதை நிம்மதியால் நிரப்பும் ஒரு இனிய செய்தி உன்னை வந்து சேரும். நீ எதிர்பாராமல் வந்த மகிழ்ச்சி அது. நீ சந்தித்த போராட்டங்களுக்கு இதுதான் பரிசு. உன் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே தங்கமே. இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கை உன் துணையால் சந்தோஷம் நிரம்பி இருக்கும். ஆரம்பித்த இடத்திலேயே இருக்கிறோம் என்று கவலை கொள்ளாதே. முன்னேற்றம் காத்திருக்கின்றது. மிக பெரிய வெற்றி உன்னை தேடி வரும். அது உன்னை உயர உயர அழைத்து செல்லும். மனம் மகிழ்வாய் தங்கமே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதற்காக வாழ்க்கை முடிந்துவிட்டது என எண்ணாதே. நீ நினைத்தது நடக்கவில்லையே என்று சோர்ந்து இருக்கலாம். ஆனால் நான் உன்னை இன்னும் உயிர்ப்புடனும் இன்னும் நம்பிக்கையுடனும் வைத்திருக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கின்றது. நீ அறியாத பாதையில் என் திட்டங்கள் உருவாகி கொண்டு இருக்கின்றன. நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன் ஏற்ற துணையுடன் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அப்படியே நான் உன்னை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்கவே வருகின்றேன். நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்து முடிவு வருகின்றது.
இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட மேலானதை நான் தரப்போகின்றேன். நம்பிக்கையுடன் இரு. நீ ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வெற்றி பெற என் அருள் என்றும் முன்னோடு இருக்கும். இப்பொழுது உன்னை சந்தோஷப்படுத்த ஏற்ற துணையை கொண்டு வந்து உள்ளேன். தாராளமாக பெற்றுக்கொள். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தொடங்கு. உன் அப்பன் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.